Seven seater கார்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்கிறது டொயோட்டாவுடைய கார்கள். இனோவா கிறிஸ்டாவா இருக்கட்டும், ஹை கிராஸா இருக்கட்டும், ஈவன் ஐம்பது லட்சம் ரூபாய் அளவில் விற்பனையாகிற டொயோட்டா ஃபார்ச்சுனரா இருக்கட்டும், இந்தியாவோட ஃபேவரட் செவன் சீட்டர் கார்களா இருந்து வருது. டிஸ்பைட் மற்ற கார்களை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய் அதே செக்மெண்ட்ல அதிகமாக விற்பனையானாலும் டொயோட்டா கார்களையே விரும்பி வாங்குறாங்க. பட் டொயோட்டாவோட ஒரு செவன் சீட்டர் பட்ஜெட் கேட்டகரியில விற்பனையான போதும் அவங்களுடைய ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகிற காரை விட கம்மியான நம்பர்ஸே விற்பனையாகுது. எஸ், டொயோட்டா ரூமியானை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எதனால எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய சக்சஸை பார்க்கல Toyota RUMION, அப்படி என்ன இந்த கார்ல இருக்கிற பிரச்சனை அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் டொயோட்டா ரூமியானோட சேல்ஸ் வால்யூமை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கள் விற்பனையாயிருக்கு. இது ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய காஸ்ட்லியஸ்ட் காரான ஃபார்ச்சுனரே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு கார்கள் விற்பனையாயிருக்கு. ரூமியானோட ஒரிஜினல் மாருதி வெர்ஷனான எர்டிகா பதினாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கார்கள் விற்பனையாயிருக்கு. இதுல இருந்தே நீங்க எந்த அளவுக்கு டொயோட்டா RUMION குறைவா விற்பனையாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் டொயோட்டா நிறுவனத்தோட காரா இருந்தாலும் இது ஒரு எர்டிகா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அட்லீஸ்ட் டொயோட்டா நிறுவனம் கொஞ்சமாவது எஃபோர்ட் போட்டு இன்டீரியர் அல்லது குவாலிட்டியில இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிருக்கலாம். நீங்க இன்டீரியருக்குள்ள போனீங்க அப்படின்னா டொயோட்டா லோகோவை தவிர எந்த விதமான சேஞ்சஸையும் உங்களால பார்க்க முடியாது. ஒரு டொயோட்டா காருக்கு தேவையான குவாலிட்டி மற்றும் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் ரகடான ஃபீலை இந்த கார்ல நீங்க உணர முடியாது. இதன் காரணமாக இது ஒரு கிளியரா ஒரு மாருதி அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இதற்கு அடுத்தபடியாக டொயோட்டா ரூமியானோட பிரைஸ் எர்டிகாவோட கொஞ்சம் அதிகமாவே பிரைஸ் பண்ணிருக்காங்க டொயோட்டா நிறுவனம். இதன் காரணமா கியா காரன்ஸ் போன்ற கார்களோட டைரக்டா காம்பீட் பண்ணுது. பட் காரன்ஸ் மறுபக்கம் மச் பெட்டர் பில்டு குவாலிட்டியோட அதிக ஃபீச்சர்ஸோட விற்பனை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம டீசல் மற்றும் டர்போ பெட்ரோல் அப்படின்னு எக்கச்சக்கமான இன்ஜின் ஆப்ஷனோட அந்த கார் கிடைக்கிறதுனால பிரீமியம் செவன் சீட்டர் வாங்க நினைக்கிறவங்க அந்த பக்கம் போயிடுறாங்க. எர்டிகாவோட மேஜர் சேல்ஸ் வால்யூம் டாக்ஸி செக்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். டாக்ஸி பையர்ஸும் மாருதி சுசுகியே விரும்புறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் மாருதி சுசுகியோட சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க் ரொம்பவே வைடா இருக்கு. மேலும் பேஸ் வேரியண்ட்டை மாருதி சுசுகி நிறுவனம் மட்டுமே ப்ரொவைட் பண்றாங்க. டொயோடா கிட்ட அது இல்லாத காரணத்தினால அதிகபட்ச சேல்ஸ் வால்யூம் மாருதி சுசுகி எர்டிகாவுக்கே போகுது. பெட்ரோல், சிஎன்ஜி அப்படின்னு ரெண்டு வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருந்தாலும் அந்த அளவுக்கு பாப்புலரான அட்வர்டைசிங்கோ மற்ற டொயோட்டா கார்கள் மாதிரி ரகடான பில்ட் குவாலிட்டிலையும் இல்லாத காரணத்தினால தான் RUMION இன்னைக்குமே ஒரு குறைவான நம்பர்ஸ்ல விற்பனை ஆகிற கார்கள்ல இருந்து வருது. டொயோட்டா ரீபேஜ்டு வெர்ஷனை விற்பனை செஞ்சாலும் இந்த காருக்கு தேவையான இன்டீரியர் மற்றும் அவங்களுடைய சிக்னேச்சரான சாலிட் மெட்டீரியல் குவாலிட்டியை கொடுத்தாங்க அப்படின்னா RUMION தனித்துவமா தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை பண்ணாம வெறும் ரீபேட்ஜிங் மட்டுமே பண்ணி பேரளவிலேயே ரூமியான விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய புவர் சேல்ஸ் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. டொயோடாவோட ரூமியானை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.